வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
ஸ்ரீ ராகவேந்திரா பக்தக்குழு மோட்டார் தொழிலாளர்கள் நல அறக்கட்டளை மற்றும் அரிமா சங்கம் சார்பாக இரத்த தான முகாம் மற்றும் நல உதவி. திருவொற்றியூர் ஸ்ரீ ராகவேந்திரா பக்தர் குழு மோட்டார் தொழிலாளர்கள் நல அறக்கட்டளை மற்றும் சென்னை சென்ட்ரல் அண்ணா நகர் லயன்ஸ் கிளப் இணைந்து இரத்த தான முகாம் 15/6/2025 அன்று காலை திருவொற்றியூர் சன்னதி தெருவில் அமைந்துள்ள தென்னிந்திய விஸ்வகர்மா முன்னேற்ற சங்கம் கூடத்தில் நடைபெற்றது. திருவொற்றியூர் ஸ்ரீ ராகவேந்திரா பக்தர் குழு நிறுவனர் சமூக சேவகர் கே. ரஜினி ரவி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக KP groups RC Asaithambi கலந்து கொண்டார். மேலும் லயன்ஸ் கிளப் முன்னாள் ஆளுநர் லயன் ரமேஷ் பாபு, சென்னை சென்ட்ரல் அண்ணா நகர் லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் சாம்சன், மேலும் லயன்ஸ் கிளப் முன்னாள் ஆளுநர் லயன் ரமேஷ் பாபு, சென்னை சென்ட்ரல் அண்ணா நகர் லயன்ஸ் கிளப் தலைவர் லயன் தாம்சன், பொருளாளர் லயன் பி கார்த்திகேயன், செயலாளர் லயன் ரங்கநாதன், மண்டல தலைவர் லயன் கஜேந்திரன் மற்றும் உறுப்பினர்கள் lion Udhayakumar, lion Ravichandran, doctor lion Grace ஆகியோருடன் எக்மோர் லயன்ஸ் ரத்த குழுவினருடன் செல்வி கிளினிக் மருத்துவர் டாக்டர் ராஜ்குமார், கே சாமி ஆப்டிகல்ஸ் கே எஸ் கோபி பங்கேற்றனர். இதில் பலர் இரத்த தானம் வழங்கினர். தொடர்ந்து மாலை நடைபெற்ற பள்ளிக்கூட மாணவர்கள் மாணவியர்களுக்கு பேனா, பென்சில், நோட்டு, புத்தகம், ஸ்கூல் பேக்கும், மாற்றுத்திறனாளிகளுக்கு அரிசியும், நடைபாதையில் வியாபாரம் செய்யும் ஏழை வியாபாரிகளுக்கு பெரிய நிழல் குடை வழங்கும் நிகழ்ச்சி திருவொற்றியூர் ஸ்ரீ ராகவேந்திரா பக்த குழு நிறுவனர் சமூக சேவகர் கே. ரஜினி ரவி தலைமையில் அரச ஒளி பிரம்மச்சாரி வரவேற்க இறையருள் கணேசன் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அம்மையப்பர் சேவை மைய நிறுவன தலைவர் ACL Srinivasan தொடக்க உரையாற்ற சிறப்பு அழைப்பாளராக PKP groups RC Asaithambi கலந்து கொண்டார். ஏ. சீனிவாசன் மோட்டார் வாகன நல அறக்கட்டளை நிறுவனர். நிகழ்ச்சியில் என். தீர்த்தானந்தன், பி. கண்ணன் மணியம், முத்து முருகன், ஸ்ரீ லதா நரசிம்மன், பாலசுப்ரமணி, முத்துகிருஷ்ணன், ரவிக்குமார், வழக்கறிஞர்கள் முருகன், ஹேமலதா கணேசன், மா சிட்டிபாபு, ரஜினி சுரேஷ், ஆறுமுகம், மாசிலாமணி, சூரியமூர்த்தி, வீரப்பன், பாலகுருசாமி, அன்பு நித்யா மற்றும் வக்கீல் அண்ணாமலை, டி. விஜயகுமார், பி. தரணி, கே. இளவரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.